நல்ல காலத்திலேயே கோவையை பொறுத்தவரை கோவை மாநகர பேருந்துகள் பஸ் நிலையத்தில் நிற்கக்கூடாது என்று சபதம் எடுத்துக்கொண்டு பஸ்களை நிலையம் தாண்டி நிறுத்துவது அவர்களது வாடிக்கை. ஆனால் தற்போது மழை வேற பெய்து கோவை ரோடுகளை தாறுமாறாக்கி நார வைத்துக் கொண்டிருக்கிறது. இதோ தரமான தார் சாலை மழையின் சதியால் பெயர்ந்து பெருங்குழி ஆகிவிட்டது. இந்த குழி வேறெங்கும் இல்லை, நமது மாவட்ட ஆட்சியர் அலுவலக வாசலில் தான் உள்ளது. இந்த நிலையில் நமது பேருந்துகள் வளைந்து நெளிந்து சென்று பஸ் நிலையத்தை தாண்டி கொண்டு நிறுத்தி விடுகிறார்கள். பயணிகளோ மாரத்தான் ஓட்ட பந்தயத்தில் ஓடுவதைப் போல ஓடி பஸ் ஏற வேண்டிய அவல நிலை கோவையில் தற்போது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. Udagamalar செய்திகளுக்காக கோவையிலிருந்து சங்கரமூர்த்தி.